உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேனலோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், thiruvonam மற்றும் அவிட்ட நட்சத்திரம் 1, 2 பாதம் கொண்டவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். இந்த மகர ராசி அப்படின்னு சொன்னாவே இயற்கையாகவே அதிகமாக உழைக்கும் திறன் கொண்டவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். உழைச்சிக்கிட்டே இருக்கணும், 24 மணி நேரம் உழைத்து முன்னேறணும். நம்ம இன்னொருத்தர் காசில் சாப்பிடக்கூடாது, நம்ம உழைப்பை வேர்வை சிந்தி உழைக்கணும். நம்ம உழைச்சாதான் சாப்பிட முடியும். நம்ம உழைச்சி வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்டுறோம் அப்படின்னு காட்டி வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு வருகின்ற 29ஆம் தேதி, அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். முதல்ல ஒரு நிம்மதியான விஷயம் என்னென்னா, ஏழரை சனி முடிவுக்கு வருது. ஏழரை சனி முடிவுக்கு வருது அப்படின்னாவே மகர ராசி என்பவர்கள் ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு நிலைமை கண்டிப்பாக உண்டு. ஏன்னா அந்த அளவுக்கு காயங்கள், அந்த அளவுக்கு கஷ்டங்கள், அந்த அளவுக்கு நஷ்டங்கள், அந்த அளவுக்கு பிரச்சனைகள் எல்லாம் ஒன்று சேர வந்து என்ன காலி பண்ணிடுச்சு சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை மகர ராசி என்பவர்களுக்கு இருக்குது. ஏன்னா ஒரு மனுஷன் உதவாங்கலாம், அடி வாங்கலாம், ஆனால் எந்திரிக்க எந்திரிக்க அடியும் உதையும் வாங்கிட்டு இருந்தால் எப்படி சார்? ஒரு படி ஏறுனா 10 படி கீழே விடுறேன் சார் வாழ்க்கையில். இப்படி இருந்தால் எப்படி சார் நான் யோசிக்கிறது, எப்படி சார் வேலை செய்யுது? நீங்கள் சொல்கிற மாதிரி 24 மணி நேரம் உழைக்க தயாராக இருக்கேன், ஆனால் தொழிலில் ஒரு பிரச்சனை போனால் வேறு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ஒரு என்ன சொல்லுவாங்க, இந்த பூதம் கிளம்புன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இப்படியா சார் நடக்கணும் அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு நிலை தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்குது. ஒரு பிரச்சனை போச்சு அப்படின்னா இன்னொரு பிரச்சனை பின்னாடி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும். கதவை தட்டும், யார் உள்ளே இருக்கீங்க, மகர ராசியா, வாங்க உங்களுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் அந்த பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் மகர ராசி என்பவர்கள். ஆனால் உண்மையிலே ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிங்க, மகர ராசினால் இவ்வளோ பிரச்சனையும் சந்திச்சிட்டிங்க, சமாளிச்சிட்டிங்க. வேறு எந்த ராசியாக இருந்தாலும் இதெல்லாம் சமாளிக்கவே முடியாது. நீங்கள் சொல்கிறது உண்மை சார், எங்கள் வீட்டில் எப்போவுமே சொல்லுவாங்க, என் ஒய்ஃப் சொல்லுவாங்க, என் வீட்டுக்கார் சொல்லுவார், எங்கள் அம்மா அப்பா சொல்லுவாங்க அப்படின்னு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் யாராவது சொல்லியிருப்பாங்க. உனக்கு வந்த பிரச்சனைலாம் வேறு யாருக்கா வந்துன்னா அவ்வளோதான்ப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த உழைப்பு, உங்களுடைய எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் முக்கியமாக. நம்ம யாரையும் போட்டு தொல்லை பண்ணக்கூடாது சார், நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கணும் சார், நல்லது நடக்கும் சார் அப்படின்னு அந்த நம்பிக்கை தான் வாழ்க்கையில் உங்களை உயர்த்திக்கிட்டே இருக்குது. அதுவும் முக்கியமாக திருமணமானவங்களுக்கெல்லாம் நிறைய பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, எவ்வளோ கஷ்டம், எதை பார்க்குறதுன்னு தெரில சார், நான் வேலையை பார்க்குறதா என் மனைவியை பார்க்குறதா. அதுவும் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா கணவர்னால் நிறைய அசிங்கங்கள், அவமானங்கள் நிறைய. மகர ராசி என்பது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு தப்பான ஆளை செலக்ட் பண்ணிட்டேன் நான், அந்த அளவுக்கு ஒரு கெட்ட பழக்கம் அவருக்கு நிறைய இருந்தது, தகாத உறவுகள், இந்த மாதிரிலாம் நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. எனக்கு வர்ற கணவர் இப்படி இருக்கணுமா அப்படின்னு நிறைய நேரத்தில் கடவுளை வேண்டக்கூடிய ஒரு நிலையெல்லாம் நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கு. அதேமாதிரி கடன், யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருந்தோ ரிலேஷன்ஷிப் பிரச்சனை இல்லை, நல்லா நான் வச்சுக்கங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கடன் எனக்கு மாதிரி யாருக்கும் கடன் வந்துடக்கூடாது சார், நிறைய கடனில் மாட்டிட்டேன் சார், நான் வர வேண்டிய பணம் இருக்குது சார், ஆனால் அதெல்லாம் வரல, நான் என்ன பண்ணுறது, இன்னும் போராடிக்கிட்டே இருக்கேன், இப்போ பிரச்சனை இன்னும் அதிகமாக தான் ஆயிருக்கே தவிர இன்னும் குறையல. எப்போவுமே ஒரு பெரிய அலை அடித்ததுக்கப்புறம் தான் ஒரு அமைதி இருக்கும். அது மாதிரி பெரிய லெவலில் பிரச்சனைகள் வந்ததுக்கப்புறம் நீங்களே என்ன பண்ணுவீங்க, இதுக்கப்புறம் நம்ம சில விஷயங்கள் செய்யக்கூடாது, நம்ம இதெல்லாம் தப்பு பண்ணிட்டோம், இதெல்லாம் நம்ம திருத்திக்கணுன்ற ஒரு எண்ணங்களை இந்த சனி பகவான் எப்பவுமே கொடுப்பார். அதனால தான் பிரச்சனைக்கு அப்புறம் பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். அதுவும் கடன் பிரச்சனைலாம் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கும். அந்த மாதிரி நிலைகள் எல்லாமே கண்டிப்பாக மகர ராசி என்பதுக்கு இருந்திருக்கு. இந்த கடன் பிரச்சனை இல்லாதவங்களுக்கெல்லாம் உறவு சார்ந்த பிரச்சனை நான் வச்சுக்கிங்க, நீங்கள் கடனில் மட்டும் மாட்டிகிட்டு இருக்கீங்க, ஃபேமிலியை டிஸ்டர்ப் பண்ணல சனி பகவான். ஐயோ இது வேறையா, இந்த ஒரு பிரச்சனையும் என்னால் தாங்க முடியல சார், அதுவும் பிரச்சனை இருந்ததுன்னா முடியவே முடியாது சார் என்ன அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலை மகர ராசி என்பதுக்கு இருக்குது. அதே போல் இந்த ரெண்டு பிரச்சனையும் இல்லை, எனக்கு கடன் இல்லை, எனக்கு வந்து உறவுல பிரச்சனை இல்லை அப்படின்னா மிகப்பெரிய பணம் நஷ்டம், உடல்நிலை பாதிப்பு இது கண்டிப்பாக வந்துடும். பார்த்தீங்கன்னா நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை, பிபி, ஹார்ட் ப்ராப்ளம், வீட்டில் இருக்கவங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு, அவங்களுக்காக பல லட்சம் செலவு பண்ணேன், எங்கள் அம்மாவுக்காக பல லட்சம் செலவு பண்ணேன், எங்கள் அப்பாவுக்காக பல லட்சம் செலவு பண்ணேன், நகையெல்லாம் வச்சு நான் ஹாஸ்பிட்டலுக்கு பில்லு கட்டினேன், எனக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாமல் வந்துச்சு அதனால் பில்லு கட்டினேன், என் மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல் வந்து, என் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் வந்துச்சு, இப்படிலாம் சொன்ன மகர ராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க.
அதே போல் நிறைய பேருக்கு பண இழப்பு, யார்கிட்டயே பணம் கடன் கேட்டிருப்பாங்க, கொடுத்துருப்பீங்க, அந்த பணமே வந்திருக்காது. எதுலையா இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு பண்ணியிருப்பீங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படியே ஜீரோவாகி திரும்பி வராத இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறிடும். நிறைய பேருக்கு ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சி, சீட்டு போட்டேன், இந்த மாதிரி வகையில் ஏமாற்றம். அதனால் அந்த சனி பகவான் ஏழரை சனி காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன விஷயத்தில் ஒரு தொல்லையை கொடுக்கணுமோ கண்டிப்பாக கொடுத்து முடிச்சிட்டார். இதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை சார், இதுக்கப்புறம் உண்மையிலே ஜெயிச்சிருவோமா சார், ஒரு சந்தேகம் இருக்குது மகர ராசி என்பவர்களாம். ஏன்னா நிறைய வீடியோவில் பிரச்சனை முடியுது முடியுதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் பிரச்சனை அதிகமாகிட்டு தான் இருக்குது. அந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா மகர ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான். அதனால் கொஞ்சம் அதிகமாக உங்களை சோதித்து பார்ப்பார். ஏன்னா அவர் தாங்குற மாதிரி நீங்கள் தாங்கணுமா இல்லையா? அவருடைய செயல்களை நீங்கள் தாங்கிட்டீங்கன்னா பெரிய ஆள் இல்லையா? எப்பவுமே என்ன பண்ணுவாங்க, உங்கள் வீட்டிலே எடுத்துக்கங்க, அப்பா எப்பவுமே திட்டிகிட்டே இருப்பார். வெளில இருக்கவங்க நம்மளை திட்ட மாட்டாங்க. காரணம், அப்பாவுக்கு நம்ம மேலே ரொம்ப அன்பு அதிகம், நம்ம எப்படியாவது திருத்திடணும்னு நினைப்பார். அம்மா அப்படி திட்டிகிட்டு இருக்கும். மனைவியை கணவராக சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, கணவன் மனைவியை சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. காரணம் என்ன, அவங்க அதிகமான பற்றுதலுடன் உங்கள் மேலே ஒரு விஷயத்தை சொல்லி உங்களை எப்படியாவது வாழ்க்கையில் ஜெயிக்க வச்சுன்னு நினைப்பாங்க. அது மாதிரி தான் சனி பகவான் உங்களை ஒரு திசை திருப்பி வழி நடத்தி உங்களை செம்மையாக்கி உள்ளார் அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலேயே நீங்கள் இப்போ பத்திரமாத்து தாங்கன்னா பத்திரமாத்து தாங்க, உங்களுக்கு தெரியும் வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப் இப்படி தான் போகணும், இதுக்கப்புறம் இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் குறைக்கணும், இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற நிலை உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த வேலையை தான் இந்த சனி பகவான் 7.5 வருஷத்தில் செஞ்சுருக்காரு. சார் அதுக்கு இப்படியா சார், ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், சொத்தெல்லாம் போய் வண்டியெல்லாம் போய் இவ்வளோ குடும்பத்தில் நிறைய சண்டை சார், எவ்வளோ பிரச்சனைலாம் சந்திச்சிட்டேன் சார். உண்மைதான், பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க. இப்போ சொத்தெல்லாம் வரும்போது வந்துச்சா இல்லையா? வண்டிலாம் வரும்போது வாங்கினே தானே செஞ்சீங்க, எப்படி வாங்கினீங்க? உழைச்சி தானே வாங்கினீங்க. அதே மாதிரி திருப்பி உழைக்க போகிறீங்க, இதை விட டபுள் மடங்கு கிடைக்கும். சனியை போல் கொடுப்பாரும் யாரும் இல்லை, கெடுப்பாரும் யாரும் இல்லை. உங்களை கெடுத்திருக்காரு. இப்போ கெடுத்து கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான். அதில் டவுட்டே படாதீங்க. வாழ்க்கையில் யாரெல்லாம் மகர ராசி நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. டெய்லி பேப்பரில் எழுதுங்க. இனிமே தான் உங்களுடைய ஆட்டமே ஆரம்பம். இனிமே தான் வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறீங்க. அது எந்த விஷயத்தில் இருந்தாலும் சரி, தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வரும், நிறைய முன்னேற்றங்கள் வரும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, சார் முன்னேற்றம்லாம் இருக்குது, ஆனால் இந்த கடன் அதிகமாக இருக்கிறனால என்னால் எதுவும் செய்ய முடியல. அது அப்படி தான் இருக்கும். கடன் குறையும்.
நிறைய பேர் கேட்பாங்க. இப்போ நாங்கள் ஜாதகம்லாம் பார்க்கும்போது சில வழிபாடுகள்லாம் சொல்லுவோம். வழிபாடு பண்ணதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை சார் கடன் வந்து இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. நான் ஒரே வார்த்தை கேட்பேன், கடன் அதிகமாகலை? அதிகமாகலை சார். இப்போ கடனே கிடைக்க மாட்டேங்குது. அப்போ நீங்கள் ரைட் பாத்தில் போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். நிறைய பேர் என்ன நினைக்கணும்னா கடன் கிடைச்சாதான் நல்லதுன்னு. அப்படி கிடையாது. நீங்கள் 2 மாதம் கடன் கிடைக்கலாம் என்ன பண்ணுவீங்க, 3ஆம் மாதம் உங்களுக்கு ஏதாவது வாய்ப்புகள் வரும். அதுக்கான வேலையை எப்பவுமே கிரகங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி சனி பகவான் நிறைய வாய்ப்புகளை கொடுப்பார், கடன் பிரச்சனையை குறைப்பார், தொழிலில் முன்னேற்றத்தை கொடுப்பார், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் தேடி வரும். கடந்த காலத்துலலாம் ஏமாற்றம் வந்திருக்கும், பணம் கட்டி நிறைய பேர் வெளிநாடு போக முடியாமலாம் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. வெளிநாட்டிலே இருந்திருப்பீங்க, அங்கே பெரிய பிரச்சனை, உங்களை வேலையை விட்டு அனுப்பிச்சிருப்பாங்க. நிறைய பேர் வீசா முடியக்கூடிய நேரத்துலலாம் நிறைய பேர் இருக்கீங்க. நிறைய படிக்க போனவங்களுக்கெல்லாம் வேலை சும்மா டெம்பரவரியான வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கல வெளிநாட்டில். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. திருமணம் ஆகாதவர்கள் நிறைய மகர ராசி என்பது திருமணம் ஆகலேன்னு வருத்தம். சில பேருக்கு திருமணம் நின்று போயிருக்கும். ஐயோ நம்மளுக்கு மட்டும் நடக்கலையே, என் பையனுக்கு மட்டும் நடக்கலையே, மகராசி என் பையன், என் பொண்ணுக்கு மட்டும் நடக்கலையேன்னு சொன்னவங்க நிறைய பேர் இருக்காங்க. நடக்காமல் இருந்து நல்லது நினச்சிங்க. நீங்கள் ஒரு தப்பான ஆளை செலக்ட் பண்ணி திருப்பி பிரச்சனையில் மாட்டிட்டு அப்படியே வாழ்க்கை ஓடுற மாதிரி இருக்கும். அதனால் திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் உண்டு. திருமணமாகி பிரச்சனையில் பிரிந்து வாழக்கூடியவர்கள் கண்டிப்பாக சேர்ந்து வாழணும்னு நினச்சிங்கன்னா பேசிங்கன்னா சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு உண்டு. இல்லை பிரிஞ்சிட்டிங்க, கோர்ட்டு கேஸ்லாம் முடிய போகுது சார், அதெல்லாம் முடிஞ்சிருமா சார்னா கண்டிப்பாக எல்லாமே மார்ச்சுக்குள்ளேருந்து கட கட கடன்னு நிறைய விஷயங்கள் நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். அடுத்த திருமணத்துக்கு நீங்கள் தயாராக இருங்க. ஐயோ ஒன்றுக்கே கஷ்டப்பட்டேன் சார் போதும் சார் அப்படிலாம் கிடையாது. எண்ணங்கள் மாற்றங்கள் வர வர மனம் மாறும். அதுக்கு ரெடியாக இருங்க. ஏன்னா அவங்க அம்மா அப்பா பற்றி யோசிச்சு பாருங்கள், கூட பிறந்தவங்களாம் யோசிச்சு பாருங்கள், உங்களை பற்றி என்ன நினச்சிட்டு இருப்பாங்க. என் தங்கச்சிக்கு ஒரு கல்யாணம் வேஸ்ட்டாக போயிடுச்சு, அடுத்த கல்யாணம் நல்லபடியாக பண்ணி வைக்கணும்னு யோசனைகள்லாம் இருக்கும். அதுக்கு ஒத்து போங்க, யோசிக்காதீங்க. அந்த மாதிரி மறு திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனியிலிருந்து விடுதலை, ஒரு சிறப்பான எதிர்காலம் கண்டிப்பாக உண்டு. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கிரகநிலை தகுந்தா போல் தசாபுத்தியும் கொஞ்சம் பார்த்துக்கணும். முக்கிய விஷயங்கள் பண்ணுறீங்க, ஒரு ஃபாரின் போகிறீங்க அப்படின்னா ஒரு அடி ஜாதகம் பாருங்கள். ஒரு கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னா எப்போ கல்யாணம் பண்ணலாம் ஜாதகம் பாருங்கள். ஒரு வீடு வாங்குறீங்க, வீடு எப்போ வாங்கலாம், என்னால் வீடு விற்க முடியுமா, அதுக்கெல்லாம் பார்த்துங்க. எவ்வளோ செலவு பண்ணுறோம். ஒரு ஜாதகம் பார்த்து ஒரு ஜோதிடரை நீங்கள் ஊரில் பக்கத்தில் இருக்கிறக்கிட்டே பாருங்கள். பார்த்துட்டு நல்ல ஜோதிடராக பாருங்கள், அவ்வளோதான். பார்த்துட்டு ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறீங்கன்னா அதெல்லாம் செய்யுங்க. ஏழரை செய்வீங்க அப்புறம் நல்லா இருக்கு நேரம்.
சுயஜாதத்தை பார்த்துக்கிறது நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் 500 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட். அதில் பலன் வராது. ஒரு நோட்டில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் ஜாதக நோட்டில் இருக்குமோ அந்த டீட்டெயில்ஸை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். தசாபுத்தி பலன்கள் டீட்டெயிலாக இருக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட கிழமை, அதிர்ஷ்ட நட்சத்திரம்லாம் டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா 500 ரூபா கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த 51 பக்கம் பிடிஎஃப் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருவோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோடி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்பும் நடக்குது. வயது வரம்பு கிடையாது. ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் படிக்கலாம். வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.